தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடக்க இன்னும் பத்து நாட்கள் இருக்கிற நிலையில மாநிலம் முழுவதும் வருமான வரித்துறை அதிகாரிகள் நடத்துற ரெய்டு அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதிலும் இந்த ரெய்டுகள் அனைத்தும் திமுக, அதிமுக நிர்வாகிகள் மற்றும் அந்த கட்சிகளோட ஆட்சி காலத்துல அரசு ஒப்பந்த பணிகளை செய்த ஒப்பந்ததாரர்களை குறிவைப்பது அரசியல் வட்டாரத்துல பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த மூன்று நாட்கள்ல மட்டும் சென்னை, நெல்லை, கோவை, திருவண்ணாமலை, திருச்சி அப்படின்னு பல்வேறு நகரங்கள்ல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வருமான வரித்துறை ரெய்டு நடத்தியிருக்காங்க. இந்த ரெய்டுகள் மூலமா கட்டுக்கட்டாக பணமும் தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டதோட நானூறு கோடி ரூபாயும் வரியிலான வரி ஏய்ப்பும் கண்டறியப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. சென்னையில விருகம்பாக்கம் திமுக எம்எல்ஏ பிரபாகர் ராஜாவுடைய நண்பர்கள்னு சொல்லப்படுற தங்கவேலு என்பவருடைய வீட்டுல, அடையாறுல ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லப்படுற அரசு ஒப்பந்ததாரருக்கு சொந்தமான இடங்கள், கோவை அவினாசி சாலையில அமைச்சர் கே என் நேருவுக்கு நெருக்கமான அவினாசி ரவி என்பவருக்கு சொந்தமான இடங்கள், ராம்நகர்ல பி எஸ் கே அசோசியேட் நிறுவனம், திருப்பூர் மாவட்டம் அவினாசியில அரசு ஒப்பந்ததாரர் வேலுமணிக்கு சொந்தமான இடங்கள் அப்படின்னு பல இடங்கள்ல சோதனை நடந்திருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நகரத்துல நாம் தமிழர் கட்சிக்கு சொந்தமான நிர்வாகியின் நகைக்கடை, அரியலூர் மாவட்டம் திமுக இளைஞரணி மாவட்ட இணை செயலாளராக இருக்கக்கூடிய அப்பு என்கிற விநாயகவேலுக்கு சொந்தமான இடங்கள், நெல்லை மத்திய மாவட்ட திமுக அலுவலகம், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பனின் கட்சி அலுவலகம், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சேலம் மாநகராட்சி துணை மேயர் சாரதா தேவி, வேலூர்ல அமைச்சர் துரைமுருகனின் உறவினரான நடராஜன் வீடு, தேனி சின்னமனூர் அதிமுக ஒன்றிய கவுன்சிலராக இருக்கக்கூடிய எஸ் எஸ் செல்வராஜ் வீடு, தோட்டம் அப்படின்னு கட்சி பாகுபாடு இன்றி வருமான வரித்துறை சோதனை அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. தேர்தல் நேரத்துல பணப்பட்டுவாடாவை தடுப்பதற்காக தான் இந்த தீவிர ரெய்டுகள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அது எதிர்க்கட்சிகளை மட்டும் குறிவச்சு ரெய்டு நடத்துறது அப்படின்றது சமூக வலைதளங்களை விமர்சனங்களை எழுப்பியிருக்கு. தமிழ்நாட்டுல இந்த முறை கால் பதிக்கணுன்ற எண்ணத்தோட களமிறங்கி இருக்கும் பாஜக இந்த வருமான வரித்துறை ரெய்டுகள் மூலம் எதிர்க்கட்சிகளின் ரிசோர்ஸை முடக்கி தேர்தல் பணிகளை செய்ய விடாம தடுக்க நினைக்கிறதாகவும், தேர்தல் பிரச்சாரங்கள் மூலமாக சாதிக்க முடியாதத இது மாதிரி பிளான் பி மூலம் சாதிக்க நினைக்கிறதாக பாஜகவின் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க.